வணக்கம். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய திட்டங்களில் ஹிந்துத்துவா கடவுளுடைய பெயர்களை புகுத்தி எப்படியாவது இந்த நாட்டை ஹிந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறது இப்போதைய மோடி அரசாங்கம். மோடி அரசாங்கம் என்று கூறுவதை விட பாசிச அரசாங்கம் என்றுதான் இவர்களை குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் ஒரு நிதியாண்டில் நூறு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தில் மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கிவிட்டு விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என ஒன்றிய அரசு மாற்றியிருக்கிறது. இதுவரை இத்திட்டத்திற்கான நூறு சதவீத நிதியை ஒன்றிய அரசு வழங்கி வந்த நிலையில் தற்போது அதனை அறுபதற்கு நாற்பது ஆக ஒன்றிய அரசு மாற்றி இருக்கிறது. அதாவது இந்த திட்டத்திற்கான நிதியில் நாற்பது சதவீதத்தை மாநில அரசுகள் தான் வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. இந்த அறிவிப்பால் மாநில அரசுகளுக்கு நிதிச்சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றி அமைக்கப்பட்ட மசோதாவை அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்தது சட்டமாக்கி இருக்கிறது. இந்த புதிய சட்டத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்த போதிலும் அது அமலுக்கு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்றது. இந்நிலையில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வி பி ஜி ராம்ஜி சட்டத்தை எதிர்க்கும் விதமாக இன்று ஒரு நாள் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டியிருக்கிறது பஞ்சாப் அரசாங்கம். வி பி ஜி ராம்ஜி சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றவும் இதர மாநிலங்களை ஒருங்கிணைத்து அரசியல் ரீதியாக போராடவும் பஞ்சாப் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இதற்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மகாத்மா காந்தி என்ற பெயரை வரலாற்றிலிருந்து துடைத்தெறிந்து ஒட்டுமொத்தமாக வீர் சவார்கரையும் கோட்சேவனுடைய பெயரையும் மிகப்பெரிய அளவில் பறைசாற்றுவதற்கான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக முற்றிலுமாக இல்லாதாகும் நேரத்தில் இதே போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காது என்றும், இது மதச்சார்பற்ற நாடு என்றும், இது ஹிந்துத்துவ நாடு அல்ல என்பதையும் மீண்டும் மீண்டும் உறுதி செய்தாக வேண்டும். இதற்கு மக்கள்தான் பாடுபட வேண்டும். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.